ओम् हरिवे ओम् हरमगने ओम् अयन्वाल् मरुगापोट्रि ॐ शक्तिवेलवा सरवणा ओम् मुक्ति अरुणं मुरुगा ஓம் ிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறு தடந்தோள் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர்களை போற்றி ஓம் அவள் மகனே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐந்தரன் தம்பியே போற்றி ஓம் ஓங்கார சொருபனே போற்றி ஓம் ஊல பொருளே புகனே போற்றி ஓம் ஓதுவார்கினியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர்பொழியே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர்கொலியே போற்றி ஓம் திருவடி தொழுதிடாரு போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவகுஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் கண்ட பாணியம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல சுந்தரா போற்றி ஓம் வேந்தே போற்றி வளர்த்த போற்றி உரையும் ஸ்கந்த போற்றி ஓம் பழனி பதிவாழ் பாலக போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடரு இறைவா போற்றி ஓம் அன்பின் எம் அரசே போற்றி ஓம் சேந்தா வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி ஓம் ஊல பொருளே முருகா போற்றி ஓம் சூரனு கருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்று தோராடும் குமரா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்த சஷ்டி நாயக போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் போற்றி ஓம் மயில் போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் ஆர்த்துயரம் கழிவாய் போற்றி ஓம் பழமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளித்தேவானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் செவ்வேள் போற்றி ஓம் அலை கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தம் கருணை மிக இறைவா போற்றி ஓமாடு மயில் வேல அரசே போற்றி ஓம் அந்தருள் செய் வடி போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களை போற்றி ஓம் எந்த நுக்கு இறங்கி போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவ சண்முகா போற்றி ஓம் வேடர் தம் கொடி மணாலா போற்றி ஓம் மனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் குணத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேந்தினை மானே தேந்தினைமானே போற்றி ஓம் தேவித்தா இன்பமே தெந்திரளே போற்றி ஓம் தேவாதி ஓம் போகநாதனே பொலிவே போற்றி ஓம் போற்ற பொருளே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சித்தியே அழகே போற்றி ஓம் பழனியாண்டவனே பாலகா போற்றி ஓம் தேவா போற்றி கருணை மொழி போரு கந்தா போற்றி ஓம் அருணகிரி கண்பு அருளினை போற்றி நிலக்கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தனிக்காசலம் உரை சண்ணுகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் நாயகா போற்றி ஓம் போற்றி ஓம் கடம்ப மலையாய் போற்றி ஓம் குன்ற குடியமர் புகனே போற்றி ஓம் குமர குரு புகழழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிப்பு அன்பின் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாழ் பண்டிதப் போற்றி ஓம் செந்தூர் பதிவாழ் சுந்தரா போற்றி ஓம் மருதா மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமிரை கந்தா போற்றி ஓம் பழமுதிர் சோலை பதியே போற்றி ஓம் பத்துமலை முத்துக்குமாரா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி ஓம் நீ குவாய் போற்றி ஓம் போற்றி ஓம் திருப்புகள் விருப்புடை தேவா போற்றி ஓம் போற்றி போற்றி ஓம் வெற்றி வேலவா போற்றி ஓம் வெற்றி வேலவா போற்றி ஓம் வெற்றி வேலவா போற்றி ஓம் வெற்றி வெற்றி வேளவா ஓம் வெற்றி வேளவா போத்ரி ஓம் வெற்றி வேள ஓம் வெற்றி வேளவா ஓம் வெற்றி வேள